omshanti. பிரம்மா பாபாவின் சுவடு மேல் சுவடு. பாபா சொல்றாங்க, ஆன்மீக திருஷ்டியின் பயிற்சி சூட்சமமாக மற்றவரை இமர்ஜி செய்வதன் மூலம் செய்ய முடிகிறது. ஆன்மீக திருஷ்டியின் பயிற்சியை எழுதியும் பழகலாம். அவர் பெயரை எழுதி சூட்சும ரூபத்தில் அந்த ஆத்மாவினை அருகில் காணலாம். யாருடன் இருக்கிறோமோ அவருடன் இப்பயிற்சியினை தவறாமல் செய்யவும். உதாரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாராவது தொடர்பில் இருக்கும் மூவரை கலந்து அவர்கள் அமிர்தவேளை யோகாவினை எந்த வழிமுறைகளை அனுசரித்து நடைமுறையில் செய்கிறார்கள் என்று அவர்கள் அனுபவத்தையும் சொல்ல வேண்டும். ஒரு குழுவாக அமிர்தவேளை யோகம் செய்பவரிடம் யோகாவில் வரும் தடைகள், தடங்கல்கள் பற்றியும் அதற்கு நிவாரணம் பற்றியும் என்ன என்பதையும் கேட்கலாம். நான் பிரகிருதி சித் எஜமானன் எனும் ஸ்மிருதியில் நிலைத்து ஒரு சக்திசாலியான காட்சியை தயார் செய்யுங்கள். பாபா சொல்றாங்க, மகா வாக்கியம், ஆத்மாவாகிய என்னை புரிந்து கொண்டு ஞானம் கொடுத்தீர்களானால் அம்பு தைக்கும். கருப்பாக கரியை போல் இருப்பினும் அவர்களுக்குள்ளும் ஆத்மாவை பாருங்கள். தூய்மையின் சக்தியினை அதிகப்படுத்துவதற்கு ஆன்மீக திருஷ்டியினை பயிற்சி செய்யுங்கள். சரீரம் என்கிற பாம்பை பார்த்தாலும் பார்க்காமல் அதிலுள்ள ஆன்மீக மணியை பாருங்கள். omshanti.